படூர் முதல்நிலை ஊராட்சியில் 02வதுவார்டில் உள்ள ஓஎம்ஆர் வழி அருள்மிகு ஶ்ரீ அங்காள பரமேஸ்வரி தெருவில் இணைப்பு சாலையில் புதியதாக போடப்படவுள்ள சிமெண்ட் சாலை மற்றும் மழைநீர் கால்வாய் கட்டும் பணியினை தலைவர் கே.ஏ.எஸ். தாராசுதாகர் தலைமையில் துவங்கி வைத்த திருப்போரூர் ஒன்றியக்குழு பெருந்தலைவர் எஸ்.ஆர்.எல். இதயவர்மன் 20 ஆண்டுகளுக்கு பிறகு போடப்படும் சாலையால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட படூர் முதல்நிலை ஊராட்சியில் அமைந்துள்ள 02வதுவார்டு அருள்மிகு ஶ்ரீ அங்காளம்மன் கோவில் தெருவில் இன்று காலை சுமார் 11.30 மணியளவில் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் ஒதுக்கப்பட்ட ரூபாய் 15 லட்சம் மதிப்பில் புதியதாக அமைக்கப்படவுள்ள சிமெண்ட் சாலை மற்றும் மழைநீர் வடிகால் துவங்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திமுக கட்சியை சேர்ந்தவரும் ஊராட்சி மன்ற தலைவருமான கே.எஸ். தாரா சுதாகர் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் வனிதா சேட்டு முன்னிலை வகித்தார். 02வதுவார்டு உறுப்பினர் மோகன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளரும் ஒன்றியக்குழு பெருந்தலைவருமான எஸ்.ஆர்.எல். இதயவர்மன் வருகை புரிந்து நடைபெற்ற பூமி பூஜை நிகழ்ச்சியில் புதிய பணிகளை துவங்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்வில் கழக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜி.சி. அன்பு செழியன், திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக துணை செயலாளர் வெப்பேடு ரமேஷ், படூர் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்களான முகமது கபீர்கான், உமா மகேஸ்வரி, ரமேஷ், ரேகரசேகர், கௌதம், மலர்செல்வம், ஜெயந்தி தசரதன், சுரேஷ், படூர் கிளை செயலாளர்களான சேகர், ரவி, ஒப்பந்ததாரர் காலவாக்கம் தே செங்குட்டுவன் மற்றும் திமுக கட்சியினர்கள், பொதுமக்கள், ஊராட்சி பணியாளர்கள் என திரளாக கலந்து கொண்டார்கள். கிட்டத்தட்ட சுமார் 20 ஆண்டுகளுக்கு பிறகு புதியதாக போடப்பட உள்ள சிமெண்ட் சாலையால் அப்பகுதி பொதுமக்களும் அச்சாலையை தினம்தோறும் பயன்படுத்தப்படும் வாகன ஓட்டிகளும் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் தங்களுக்காக அரசிடம் மனு அளித்து சாலை மற்றும் மழைநீர் வடிகால் திட்டத்தினை கொண்டு வந்த ஊராட்சி மன்ற தலைவர் கே.எஸ். தாரா சுதாகர் மற்றும் அனைவருக்கும் தங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பொதுமக்கள் தெரிவித்தனர்.
இவர் யார் சார்? இந்த காட்டுறா. நான் சொல்லிட்டேன்.
மூசாயிடாப்பா.